இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா ஃபேமஸ் காரைக்குடி செட்டிநாடு மிளகு வறுவல். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். தேவையான சின்ன வெங்காயம், வறுத்த வரமிளகாய், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நாலு காடை, நல்லெண்ணெய் ஒரு டம்ளர். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொதிக்கிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு கை தூவலாக போட்டுக்கலாம். போட்டு அது பொரிய வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு வெடிக்க வச்சுக்கலாம். அது வெடித்து கொஞ்சம் பதம் கலர் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கப்புறம் வெட்டி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை நம்ம நல்லா பால் நிறமாக வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி சூடேற்றி வதக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட் வந்து நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். கிண்டிட்டு ரெண்டையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நல்லா வெண்ணிறமாக மாறினதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஆயில் வந்து கொதிச்சு உங்களுக்கே தெரியும் அந்த கலர் மாறுறது. மாறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி அதை ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இஞ்சி பூண்டு எப்போ எது வரைக்கும் கிண்டணும்னா அந்த பச்சை நிறம் வாடை வர்ற வரைக்கும் நம்ம அதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதோட சுவை வந்து நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வந்து நமக்கு வந்து அந்த செட்டிநாடு டேஸ்ட் வர்றதுக்கு ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டுப்போம். அந்த தக்காளி தோல் தனியாக உறிஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம அதை வதக்கிக்கலாம். இது விறகு அடுப்பில் சமைக்கிறதுனால அடுப்பு விறகு ரொம்ப முக்கியம். இது நேச்சுரல் செம்பருத்தி பூ. நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம வெட்டி வச்சிருந்த காடையை ஒவ்வொன்றா போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் வந்து தொடச்சி போட்டோம்.
ஃபஸ்ட் நம்ம வரிசையாக காடையோட காலெல்லாம் போடுறோம். அடுத்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து போடுறோம். அது பார்ப்பீங்க.
ஏன்னா அப்படி போட்டால் கிண்ட முடியும். அது வந்து நல்லா தொடச்சி
நம்ம வாங்கினது இந்த நாலு காடை தான். ஏன்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி ரெண்டு பேருக்கு தான் சமையல், அதனால் நாலு காடை தான் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு எத்தனை இருக்காங்களோ ஆளுக்கு ரெண்டு காடை நீங்கள் எடுத்து சமைச்சிக்கலாம். நாலு காடைக்கு அரை கிலோ சின்ன வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா கிண்டி கிண்டிட்டு இது புடலங்காய் பூ பூத்துருக்கு, அதை தான் பார்த்துக்கிட்டீங்க. அடுத்த வீடியோவில் காய் காய்ச்சிரும். இப்போ காடையை போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வரமிளகா அரைச்சி வச்சிருந்தோம்னா அதை மிக்சிங்கில் போட்டுக்கலாம்.
அரைச்சி
வரமிளகா போட்டதுக்கப்புறம் பெப்பர் ரொம்ப வந்து முக்கியம். பெப்பரையும் மேலே அப்படியே தூவிக்கலாம். நல்லா தூவினதுக்கப்புறம் நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு கொதிக்க விட்டுக்கலாம்.
மிளகா பொடி நான் வேணும்னா போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
அடுத்து கலருக்காண்டி கொஞ்சோண்டு மிளகா பொடி மேல் தூவலாக. ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா வரமிளகா வேறு போட்டிருக்கோம், உரப்பு அதிகமாகிடும்.
நல்லா இப்படி கிண்டிக்கலாம். நல்லா கிண்டிட்டு லைட்டாக ஒரு நல்லா வச்சு காடையை கிண்டிக்கலாம்.
நம்ம தக்காளி போட்டது அந்த உரப்பு ரொம்ப போகாமல் அந்த கிரேவி மாதிரி வறுவல் கிடைக்கும். தேவையான லைட்டாக வாட்டர் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா அந்த காடைக்கு வந்து தண்ணி அதிகமாக கொடுக்கும். இது சோளம், சோளம் போட்டிருக்கோம். அது இன்னும் ரெண்டு மாதத்தில் சோளம் காய்ச்சிரும். அதையும் நம்ம வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்களா. இது வாழை தார் போட்டிருக்கு. காடை நல்லா கொதிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் புகை வந்து கொப்பளிச்சிக்கிருக்கு. நல்லா கிண்டி கிண்டிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுடலாம். பார்க்கும்போது எச்சி ஊறுது.
அப்படியே கிண்டி விட்டு.
கொத்தமல்லியை மேலாப்பில் தூவி அதை ஒரு கிண்டு கட்டிக்கலாம். இது இறக்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு கிண்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர், கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும் காடையோட.
அது ஒரு ஃப்ளேவர்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இனிமேல் காடையை சாப்பிட வேண்டியதான். நம்ம காடைக்கு பச்சை புளி ரசம் வச்சுருக்கோம். சுட சுட சாதம் ரெடி. அதை நீங்கள் வந்து அந்த கவர் போட்டாலே பார்ப்பீங்க, தெரியும். ஃபினிஷ் காடை மிளகு வறுவல்.